வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, தீபாவளி நெருங்கி கொண்டிருக்கிற ஒரு காலமா இது இருக்கிறது. ஏன்னா தீபாவளினாவே நிறைய ஆடை வர்த்தகம், ஆயத்த ஆடைகளை மக்கள் வாங்குறது, நிறைய துணி வர்த்தகத்துக்கான நிறைய பணிகள் நடக்கும். இந்த வர்த்தகம் மேம்படும்படியாகவும் இந்த வர்த்தகம் அதிக அளவுல வளர்ச்சி அடையும்படியாக நிறைய நிறுவனங்கள் தங்களுடைய வர்த்தகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்காக நிறைய ஈவெண்ட்டுகளை தொடர்ந்து நடத்திட்டு வர்றாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தினுடைய வழிகாட்டுதலோடு IKFல கடந்த ஆண்டு இதே போல ஆயத்த ஆடை விற்பனை திருவிழா தீபாவளியை ஒட்டி நடந்துச்சு. மிகச் சிறப்பாக முதல் ஆண்டிலேயே ஒரு முத்திரை பதிக்கும்படியான ஒரு பெரிய ஃபேரா அந்த ஃபேரை நடத்தியிருந்தாங்க. இந்த ஆண்டும் தீபாவளி இன்னொரு ஒரு 1.5 மாதம் இருக்குது. இந்த ஆண்டுக்கான அந்த ஈவெண்ட்டுகளுடைய ஆயத்த பணிகள் நிறைய நடந்துட்டு இருக்குது. இந்த ஈவெண்ட்டுகளை எல்லாம் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருப்பவர் தான் ரொட்டேரியன் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் திரு பிரேமானந்த் அவர்கள். வணக்கம் சகோதரர்.
வணக்கம். வணக்கம் சகோதரர், சிறப்பு, சந்தோஷம்,
ரொம்ப மகிழ்ச்சி, முதலாவதாக நீங்க இது போன்ற ஃபேர் நடத்துற ஒரு காரியம், நிறைய விஷயங்கள் நீங்க பண்றீங்க என்றாலும் கூட ஒரு ரொட்டேரியனாக, ஒரு சமூக ஆர்வலராக, சமூக சேவையில நீண்ட காலம் உங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஏன்னா பொருள் ஈட்டக்கூடிய அந்த பயணத்துல அருளை வழங்கக்கூடிய அந்த சேவை பணிகள்ல நீங்க ஈடுபடுறது உண்மையிலே பாராட்டத்தக்கது. சொல்லுங்க, உங்களை பற்றி, உங்களுடைய பயணங்களை பற்றி, உங்களுடைய ரோட்டரியை பற்றி இதெல்லாம் நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். முதலாவது உங்களுடைய ரோட்டரி பயணங்களை பத்தி சொல்லுங்க. எப்போது ரோட்டரியிலே உங்களை இணைத்துக் கொண்டீர்கள்? ஏன் ரோட்டரியில இணைய வேண்டும் என்கின்ற ஆர்வம் ஏற்பட்டது? இணைந்த பிறகு உங்களுடைய பயணம் எப்படியாக உணர்கிறீர்கள்?
முதல்ல எனக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய Nugarvour Express ஆனது 25வது ஆண்டு காலமாக நுகர்வோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு பாலமா இணைஞ்சு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு ஒரு கார்மெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்ல என்னென்ன புதிய மிஷினரிஸா இருக்கட்டும், டெக்னாலஜியா இருக்கட்டும், புதிய நபர்கள் பயணிக்கிறதுக்கு தன்னுடைய பயணத்தை தொடங்குறதுக்கும் ஒரு பாலமா ஒரு கனெக்டிவிட்டி, என்ன சொல்றதுன்னா பொதுமக்களோட நீங்க உங்களுடைய கனெக்ஷன் வந்து இந்த வர்த்தகத்தை மேம்படுத்துறதுக்கும் புதிய நபர்கள் இதுல வந்து இணையறதுக்கும் ஒரு உற்சாகமா இருக்குது. இந்த சேவையை வந்து நீங்க கிட்டத்தட்ட தொடர்ந்து 25 ஆண்டா செய்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கும் உங்களுடைய நிறுவனத்துக்கு என்னுடைய முதல் கண் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் சகோதரர்கள்.
மிக்க மகிழ்ச்சி சகோதரரே. சொல்லுங்க, முதலாவது ரோட்டரி பத்தி உங்களுக்கு கேட்டிருக்கிறேன், சொல்லுங்க.
ரொம்ப மகிழ்வான ஒரு கொஸ்டின் நீங்க ஆரம்பிச்சது எனக்கு. என்னன்னா, திருப்பூரில் வந்து தொழில் ரீதியான பயணத்தை வந்து நான் தொடங்கும் பொழுது 2009 எனக்கு வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் ரோட்டரி என்கிற ஒரு அமைப்பு வந்து அறிமுகம் செய்கிறார்.
ஓ, அருமை.
இது வந்து ஒரு பொதுமக்கள் சார்ந்த ஒரு சேவை அமைப்பு. இதுல நம்ம பயணிக்கும் பொழுது நம்மளுடைய நட்புணர்வும் பொது சேவையும் வியாபாரத்தினுடைய ஒரு வளர்ச்சியும் எல்லாம் ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுல வந்து நீங்க பயணிக்கணும், இது உங்களுக்கு மிகவும் பயன்பாடா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னை வந்து ஒருத்தர் அறிமுகம் செய்து இணைத்தார். இணைத்த பொழுது நானும் ஏதோ ஒரு பொது அமைப்பு, எல்லாரும் போறாங்க, நம்ம ஒரு மெம்பரா போய் ஜாயின் பண்றோம் அப்படிங்கிற ஈடுபாடுல மட்டுமே இணைந்து செயல்பட்டேன். அதனுடைய செயல்பாடுகள் என்னை மிகவும் நெகிழ்ச்சி அடை செய்த ஒரு சம்பவம் இருக்கு.
ம்.
பாத்தீங்கன்னா, நான் யதார்த்தமா ஒரு மீட்டிங் என்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து போகும்போது செயற்கை கால் வழங்கும் ஒரு திட்டத்தை வந்து நாங்க வந்து கண்டு வியந்தேன்.
ஓ, முத முதல்ல அந்த காட்சியை பாக்குறீங்க.
முதன் முதலா அந்த காட்சியை வந்து நான் வந்து ஒருத்தர் இரண்டு பேர் வந்து மாற்றுத்திறனாளிகளை சந்திக்கும் பொழுது அவர்களுடைய செயல்பாடுகள் இத்தனை வந்து எப்படி போராட்டத்தினுடைய வாழ்க்கையை வாழ்றாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவர்களுக்கு ரோட்டரி அமைப்பு வந்து ஒரு செயற்கை கால் கொடுத்து ஒரு சேவை திட்டத்தை செய்யுது. அது என் மனசு வந்து ரொம்ப பாதிச்சு. அதுவும் வந்து நான் வியந்த விஷயம் என்னன்னா, ஒரு செயற்கை கால் திட்டத்தை வந்து சர்வசாதாரணமாக 25 பேருக்கு 20 பேருக்கு கொடுக்கிறார்கள். ஏன்னா அது 2009-10 காலகட்டங்கள்ல வந்து மிகப்பெரிய ஒரு சேவையா வந்து நான் வியந்து பார்த்தது.
ஆமா.
அப்ப என்னுடைய மனசுல தோணுன விஷயம், இந்த அமைப்புல இருந்தால் நான் தனியா செஞ்சா ஒரு ஆளுக்கு கொடுக்கலாம், பட் இந்த மாதிரி ஒரு பெரிய அமைப்புல இருந்தா என்னோடு சேர்ந்த உங்களை போன்ற நண்பர்கள், தொழிலதிபர்கள் எல்லாருடைய ஒத்துழைப்போடும் இதை வந்து பெரிய லெவலில் சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பா இதை நான் தான் உணர்ந்தேன்.
ம். ம். ம்.
அன்னைக்கு அதை வந்து ஃபீல் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா என்னுடைய ஈடுபாடு வந்து ரோட்டரியின் மேல வந்து ஒரு காதலாக மாறியது.
அருமை, அருமை, அருமை. ஏன்னா நீங்க அதை வந்து உணர்ந்து சொல்றீங்க பாருங்க, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ரோட்டரி பயணத்துல தொழில் ரீதியாக, வர்த்தக ரீதியாக உங்களுக்கு எப்படி எல்லாம் வந்து வாய்ப்புகளும் கிடைச்சிச்சு?
என்னுடைய சேவை பயணத்தை வந்து நான் இதுல தொடங்குறப்ப பாத்தீங்கன்னா என்னுடைய நட்பு வட்டாரம் முதல்ல வந்து பெருகுச்சு.
விரிவடைகிறது.
இந்த நட்பு வட்டாரம் என் மேல் வைத்த நம்பிக்கையின் காரணமாக எனக்கு வாய்ப்புகளை கொடுக்கிறது, தொழில் ரீதியான வாய்ப்புகளை.
ம். அருமை, அருமை.
இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமா என்னுடைய தொழில் சார்ந்த இடங்கள்ல நான் வந்து இதை வந்து உணரப்பட்டேன்.
ம்.
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ரோட்டரி சங்கத்தினுடைய சார்பாக அனைத்து ரோட்டரி சங்கங்கள் இணைந்து IMI நம்மளது மருத்துவ சங்கம், இந்திய மருத்துவ சங்கத்தினுடைய இணைப்பிலையும் உருவாக்கப்பட்ட இரத்த வங்கியினுடைய இன்டீரியர் கட்டமைப்புகள் செய்யறதுக்கான வாய்ப்பை வந்து எனக்கு வந்து ரோட்டரி மாவட்டம் வழங்குச்சு.
இந்திய மருத்துவ. ம்.
அந்த பயணம் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு பிசினஸ் டிரான்ஸ்பர்மேஷன்.
ஓ. ம்.
என்னுடைய முழு ஈடுபாடையும் நான் அதில் செயல்படுத்தி அந்த இரத்த வங்கியினுடைய கட்டமைப்புகள் வந்து மிக நேர்த்தியா செஞ்சு கொடுத்தோம். அது வந்து எனக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்து அதன் மூலியமாக எனது ரோட்டரி சக நண்பர்களிடத்தில் என்னுடைய வர்த்தகத்தை கொண்டு செல்வதற்கு உறுதுணையாக அமைஞ்சிச்சு.
ஆ. அருமை அருமை.
அதன் எஃபெக்ட்ல பாத்தீங்கன்னா ஆக்சுவலா அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு திருப்பூருடைய முதன்மை மருத்துவர் டாக்டர் பொம்முசாமி அவர்களுடைய Tiruppur chest hospital multi speciality ஹாஸ்பிட்டலாக இன்று நமது 60 அடி ரோட்டு இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தினுடைய மொத்த வடிவமைப்பும் நானே செய்து கொடுத்தேன்.
ஆ. ம். ஆமா. ஓ, ரொம்ப அழகா பண்ணிருக்கு. அது நீங்க பண்ணதுங்க சார்.
ஆமா, நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா பண்ணிருக்கீங்க.
அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு 6 மருத்துவமனைகளும் கோவையில் உள்ள 2 மருத்துவமனைகளும் செய்துள்ளோம். அது இல்லாம வந்து கார் ஷோரூம்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸு, வீடுகளுக்கான இன்டீரியர் பண்றது, இதெல்லாம் தொடர்ந்து எங்களுடைய பயணம் தமிழக அளவில் இருந்து பெங்களூர் வரைக்கும் நாங்க போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம். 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 இன்டீரியர். ம். ம். அருமை அருமை.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு நெட்வொர்க்கிங் அமைப்பு வந்து எனக்கு வந்து ரோட்டரி மூலியமா கிடைச்சிச்சு. என்னை வந்து என்னுடைய தொழில் வந்து நான் இருந்த நிலையிலிருந்து மேம்படுத்திக் கொள்வதற்கு ரோட்டரி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக அமைந்தது என்பது.
ரொம்ப அழகா தெளிவா நீங்க வந்து பதிவு பண்றீங்க. அன்போடு போன ஆதரவும் சேர்ந்து எனக்கு கிடைச்சிச்சு. நீங்க எஸ்டீம் ஈவெண்ட் மூலமாக நிறைய வந்து நீங்க வந்து இந்த மாதிரி வர்த்தக பொருட்காட்சிகள் எல்லாம் நடத்துறீங்க, வர்த்தகத்துக்கு உதவுறீங்க. இது இல்லாம இன்டீரியர் வேற என்னென்னலாம் உங்களுடைய நிறுவனத்தின் மூலமாக தொழில்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் நீங்க செய்யறீங்க, செஞ்சு கொடுக்குறீங்க, அது சொல்லுங்க.
இன்டீரியர் ரிலேட்டடா பாத்தீங்கன்னா நாங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 50க்கு மேற்பட்ட ஒரு எங்களுடைய ஓன் ஒர்க்கிங் டீமை வச்சு நாங்க வந்து சஸ்டைனபிலிட்டியா ப்ராஜெக்ட்ஸ் வந்து கண்டினியூவா செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம். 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 ம்.
கண்டினியூவா ரெசிடென்சியல் அண்ட் கமர்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ் வந்து அதிகமாக பண்றோம்.
ம்.
ரெஸ்டாரண்ட்ஸ் ஸ்பெசிஃபிக்காக பண்றோம்.
ம்.
இது தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும்போது எனக்கு ரோட்டரியிலே மீண்டும் ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குது.
ஆ. ஆ.
ரோட்டரி 3202 மாவட்டமாக நமது திருப்பூர், ஊட்டி, காசர்கோடு வரையிலும் கிட்டத்தட்ட கேரளாவோடு ஒருங்கிணைந்த மிகப்பெரிய மாவட்டமாக நமது ரோட்டரி மாவட்டம் இருந்த பொழுது நமது ஏவிபி பள்ளியினுடைய உரிமையாளர் நமது ரொட்டேரியன் திரு கார்த்திகேயன் அவர்கள் ஆளுநராக பொறுப்பேற்று அவருடைய ஆளுநர் பதவி காலத்தின் பொழுது நடைபெற்ற கருத்தரங்கு கான்ஃபரன்ஸ், டிஸ்ட்ரிக்ட் கான்ஃபரன்ஸ் அமோகா என்கிற ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கான்ஃபரன்ஸில் எனக்கு அந்த உட்கட்டமைப்பு, அதாவது அந்த வென்யூ அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல எனக்கான ஒரு வாய்ப்பை வந்து வழங்குறாங்க.
ம். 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 ம்.
ஸோ என்னுடைய பயணம் வந்து அங்கதான் வந்து என்னுடைய கிரியேட்டிவிட்டியை நான் நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு.
அருமை அருமை. ஒரு வாய்ப்பு. ம்.
ஸோ அதுல வந்து என்னுடைய முத்தாய்ப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா மலரும் நினைவுகள், ஸ்ட்ரீட் ஆஃப் மெமரிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் வந்து கொடுத்தாங்க.
ஆ. ம். ம்.
நமது பழங்கால நினைவுகள் வந்து நினைவு கூர்ற மாதிரி ஒரு 90களில் ஏற்படுத்தக்கூடிய மலரும் நினைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸை வந்து அங்க வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு சினிமா செட்டு மாதிரி ஒரு 10-12,000 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து நாங்கள் வந்து கட்டமைச்சிருந்தோம்.
ஆ. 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 ம். ம். ம்.
அது வந்து மக்களையும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தோன்னு வெகுவாக கவர்ந்தது. அதுல பயணிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய ஆர்வம் வந்து இன்டீரியரையும் ஈவெண்ட்டையும் இரண்டு பாலங்கள், தண்டவாளத்தில் எப்படி ரயில் பயணிக்கிறதோ அது மாதிரி வந்து ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி ஒரு நிறுவனமா பண்ணணுன்ற அமைப்புல அதை வந்து ஆரம்பிச்சோம்.
அருமை. ம்.
முதலில் வந்து அதை வந்து இன்ஃபினிட்டி ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிற பேர்ல தொடங்கினோம். அது தற்பொழுது எஸ்டீம் ஈவெண்ட்ஸ்ன்னு அதை வந்து பெயர் மாற்றத்தோட அடுத்த பரிணாமத்திற்கு கொண்டு செல்றோம்.
ஈவெண்ட்ஸ்ன்னு நீங்க நடத்தி.
2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ரோட்டரியினுடைய கான்ஃபரன்ஸ் வந்து கூடி மகிழ் என்கிற தலைப்புல கேரளா அங்கமாலியில உள்ள இருக்கக்கூடிய அட்லெக்ஸ் கன்வென்ஷன் சென்டர், அது ஏறத்தாழ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 பேர் அமரக்கூடிய மிகப்பெரிய கன்வென்ஷன் சென்டர்.
ம். ம். ம்.
அந்த கன்வென்ஷன் சென்டர்ல ஒரு கான்ஃபரன்ஸ் ப்ரோக்ராம் வந்து மாவட்டம் 3203 பரிணாமத்துக்கு அப்புறம் ஏற்படுத்தப்பட்டது. அதனுடைய மொத்த பொறுப்புகளும் அந்த ஈவெண்ட்டினுடைய ப்ரமோஷன்ல இருந்து அந்த வென்யூ அரேஞ்ச்மெண்ட்ஸு, அங்கே வரக்கூடிய செக்யூரிட்டி பாதுகாப்புல இருந்து ஒரு ஆர்ச் எப்படி வைக்கணுங்கிற கட்டமைப்பு, எல்இடி வால்ஸ், ஆடியோ, என்டர்டைன்மெண்ட் அனைத்து பொறுப்புகளையும் எனக்கு கொடுத்து ஒரு என்ன சொல்றதுன்னா மிகப்பெரிய ஒரு கடமையை வந்து ரோட்டரி எனக்கு கொடுத்துச்சு. அதை வந்து நான் வந்து ஒரு சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுல முழு ஈடுபாடோட செஞ்சு அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாவட்டமே வியக்கும் அளவில் அமைஞ்ச ஒரு ஈவெண்ட்.
அருமை.
அது கேரள மாநிலத்தில் சென்று நாங்கள் வந்து ஒரு சிறப்பாக அதை செஞ்சு கொடுத்தோம்.
ஆ. ம்.
அதை தொடர்ந்து எனக்கு வந்த கால்ஸ் வந்து வெளியில கார்பரேட் நிறைய கம்பெனிஸ், நீங்க திருப்பூர்ல இன்னைக்கு ஒரு பையர் வர்றாங்க அப்படின்னா பையரை எப்படி நம்ம வரவேற்று அவங்கள கம்பெனியில எப்படியெல்லாம் அவங்கள வந்து கூட்டிட்டு போய் நம்மளுடைய கட்டமைப்புகளை காமிக்கிறது, அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் எப்படி பண்ணலாம், அவங்கள ஹாஸ்பிட்டாலிட்டி, அவங்களுடைய ஒரு விருந்தோம்பலை வந்து நம்ம எப்படி செஞ்சு அவங்கள திருப்பி அனுப்பலாங்கிற ப்ரோக்ராம் வரைக்கும் இப்போ நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
நம்ம petrol bunk associations, corporate companies, இப்போ மெடிக்கல் ஃபார்மா கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கேஜாக வந்து இப்போ நம்ம வந்து ஈவெண்ட்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ம். ம்.
அவங்களுடைய டீலர்ஸ் மீட் வந்து நமது கோவை பகுதியில் இருக்கக்கூடிய ரெசார்ட்ஸில் வந்து அவங்கள ஏர்போர்ட்ல பிக்கப் பண்ணி திரும்பி கொண்டு போய் ஏர்போர்ட்ல டிராப் பண்ற வரைக்கும் அந்த ஈவெண்ட் வந்து முழுமையான பேக்கேஜ்.
முழுமையான பொறுப்புகள் எல்லாம் வந்து நீங்க இதை பண்ணிடுறீங்க, பண்ணி முடிச்சிடுறீங்க. மிக்க மகிழ்ச்சி. எஸ்டீம் ஈவெண்ட்ஸ் மூலமாக நிறைய வர்த்தக வளர்ச்சிக்குமே வந்து உங்களை ஒரு பாலமாக நீங்கள் பயன்படுத்த தொடங்கி விட்டீர்கள். ஏற்றுமதியாளர்கள் சங்கம் வந்து ஒரு காரியத்தை ஒரு மனிதர்கிட்ட வந்து பொறுப்பு கொடுக்குதுன்னா அது சாதாரணமான, அதுக்கு ஒரு பெரிய ட்ரஸ்ட் வேணும் இல்லைங்களா? கடந்த ஆண்டு தீபாவளியை ஒட்டி தீபாவளி வர்த்தக திருவிழாவிலையும் நீங்க வந்து உங்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமாக இருந்தது. முதல் ஆண்டிலேயே முத்திரை பதித்தீர்கள். எல்லாராலும் பேசப்பட்ட ஒரு ஈவெண்டா தான் இருந்துச்சு. முதல் ஆண்டு அனுபவம், கடந்த ஆண்டு நீங்க தொடங்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு ரிசல்ட் எடுத்தீங்க?
எவ்வளவு மக்கள் வந்தார்கள், எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க, அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு என்னென்ன ஏற்பாடுகள், அதை பத்தி நம்முடைய நேயர்களுக்கு.
உண்மையிலே அது ஒரு மகிழ்ச்சியான தருணம்னு சொல்லலாங்க. எப்படின்னா IKFல இருந்து எங்களுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கூப்பிட்டு கொடுக்குறாங்க. கடந்த ஆண்டும் நானும் என்னுடைய ஒரு தோழி இரண்டு பேரும் நண்பர்கள், நாங்கள் இரண்டு பேரும் இணைந்து தான் இந்த லாஸ்ட் இயர்னுடைய ஈவெண்ட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். IKF அமைப்புல இருந்து எங்களுக்கான அழைப்பு வருது, இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நீங்க வந்து வர்த்தகர்கள், அதாவது எப்படின்னா நம்ம திருப்பூர் ஏற்றுமதியாளர்களுடைய ஏற்றுமதி தரம் வாய்ந்த ஆடைகளை பொதுமக்களுக்கு நேரடியாக சென்று விற்பனை செய்யும் ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்குறதுக்கு இந்த ஈவெண்ட் வந்து அவங்க 4 வருஷமா நடத்திட்டு இருக்கிறாங்க. கடந்த ஆண்டினுடைய வாய்ப்பு வந்து எங்களுக்கு வழங்கப்பட்டது. அப்ப எங்களுடைய புதிய முயற்சியாக எல்லா இடங்கள்லையும் வந்து நடக்கக்கூடிய எக்ஸ்போ அப்படிங்கிறது வந்து விற்பனையாளர்கள் இல்லைன்னா டீலர்ஸ் அந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து அவங்க நேரடியாக வந்து ப்ராடக்டை சேல் பண்ணுவாங்க. இல்லைன்னா எண்ட் யூசர் யாராவது வந்து ஹோல்சேலில் போய் வாங்கி கொண்டு வந்து அந்த கடைகளில் வியாபாரம் பண்ணுவாங்க. பட் இது எப்படின்னு சொன்னோம்னா உற்பத்தியாளர் எந்தவித இடைத்தரகரோ எந்தவித கமிஷனோ எதுவுமே போகாம நேரடியா பொதுமக்களுக்கு
பொதுமக்கள் வந்து உற்பத்தியாளர்கள்ட்டே வாங்குறாங்க.
வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு. அதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய ஸ்டால்கள்ல வந்து நீங்க வந்து சில்லறை விற்பனை இல்லாமல் மொத்த விற்பனைக்கான களத்தையும் இங்க அமைச்சு.
ஓ, அருமை அருமை அருமை.
வெளியூர்கள் நீங்க பாத்தீங்கன்னா மதுரை, திண்டுக்கல், தேனி, கரூர் இங்க இருக்கக்கூடிய சில்லறை வியாபாரிகள் நிறைய பேர் வந்து போன ஆண்டு வந்து இங்க இருந்த நேரடி விற்பனையாளர் கம்பெனிகளோட தொடர்பு வச்சு அவங்களோட இன்றளவிலும் அவர்களுக்கு அவசியம் உள்ள பொருள்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பனியனா இருக்கட்டும், ஷார்ட்ஸ், என்னென்ன திங்ஸ் வேணுமோ அதையெல்லாம் நேரடியா பிசினஸ் வந்து உருவாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்பை வந்து எங்களுக்கு IKF அமைப்பு எங்களுக்கு கொடுத்துருச்சு. கடந்த ஆண்டு அதை வந்து நாங்கள் சிறப்பாக செய்தோம். குறைந்த அளவில் கணக்கு போட்டாலும் ஒரு 35,000 பேருக்கு மேல 3 நாட்கள்ல வந்து மக்கள் வந்து நேரடியாக வந்து இதில் பயன்பெற்றார்கள். கடந்த ஆண்டு வந்து இதற்கான விளம்பர யுக்திகளை வந்து நாங்கள் புதிய முறைகள் வந்து இன்னைக்கு அப்டேட்டட்ல எப்படி இருக்கிறாங்க.
கையாண்டீங்க.
ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
ம் ம்
இன்னைக்கு அதன் அடிப்படையில் தான் இப்ப இன்றைக்கு உங்களை சந்தித்ததிலுமே எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி.
கண்டிப்பா.
ஏன்னா இன்னைக்கு மீடியா பவர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா ஆமா, நிச்சயமா நிச்சயம்.
ஸோ அதன் பெயர்ல பாத்தீங்கன்னா நாங்க வந்து இன்ஸ்டாகிராமோட இன்ஃபுளுனர்ஸ், அதாவது நம்ம வெறும் திருப்பூர் மாவட்டத்தை மட்டும் நாங்க கருத்துல கொள்ளாம தென் மாவட்டங்கள் இருக்கிற மக்களுமே இங்க வந்து அன்னைக்கு எக்ஸிபிஷன்ல வாங்கி சென்றார்கள்.
ம் ம் ஆமா ஆமா, பல மாவட்டங்கள்ல இருந்து வந்தாங்க.
ஒசூர்ல இருந்து வந்தாங்க.
ம்
ஸோ பரவல தமிழ்நாடு அளவுல இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தோம். அதனால வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நல்ல மக்கள் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க.
ம்
வியாபாரிகளுக்கும் கடைகள் போட்டிருந்த எல்லாருக்குமே நல்ல அளவுல வந்து ஒரு விற்பனை நடந்துச்சு. அவர்களும் ரொம்ப மகிழ்வா இருந்தாங்க. இந்த ஆண்டு வந்து முழு அரங்கமும் குளிரூட்டப்பட்ட ஏசி ஹால்,
அருமை அருமை. ஏசி, அருமை.
ஏசி ஹாலை வந்து இந்த முறை வந்து அமைச்சிட்டோம்.
ம்
ஏன்னா பொதுமக்களுடைய கம்ஃபர்ட் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியம்.
ம்
அவங்களுக்கான வசதிகளை ஏற்பாடு பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். ஸ்டால் புக்கிங் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு போட்டவங்க எல்லாருமே திரும்ப ரிப்பீட் கூப்பிட்டு புக் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அதுலயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டால் எடுத்திருந்தவங்க இந்த முறை வந்து 2 கேட்டிருக்கிறாங்க.
ரெண்டு ஸ்டால்.
சிலர் வந்து எனக்கு வந்து கண்டினியூவா வந்து ஒரு 5 ஸ்டால் கொடுத்துருங்க, என்னுடைய வியாபார பொருட்கள் வந்து நான் அதிகப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க.
ம் ம் ம்
புதிய வியாபாரிகளை பார்த்தீங்கன்னா கரூர் பகுதியிலிருந்து இப்ப நிறைய அழைப்புகள் வந்துட்டு இருக்கு.
ம் ம்
நம்மளுடைய இந்த திருப்பூருடைய தீபாவளி திருவிழா ஃபேர்ல பங்கெடுக்கிறதுக்காக ஒசூர்ல இருந்து கேட்டிருக்கிறாங்க.
ம் ம்
மதுரையிலிருந்து ஒரு 7 வியாபாரிகள், அப்புறம் அந்த சேலை உற்பத்தியாளர்கள் சங்கத்திலிருந்தும் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ம் ஆ ம் ம்
நாங்க சங்கத்தின் சார்பா வந்து ஸ்டால் போட்டுக்கிறோம், நாங்க வந்து ஒரு 10 ஸ்டால் எடுத்துக்கிறோம், எங்கள் சங்கத்தின் சார்பாக
உறுப்பினர்கள், சங்கத்துல இருக்க உறுப்பினர்களும்
வியாபாரிகளுக்கு ஒரு உறுதுணையா நாங்க பண்ணலாமான்னு சொல்லி இப்ப ஆலோசனைகள் நடந்து கொண்டு இருக்கிறது.
ம்
இது என்னுடைய வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொன்னோம்னா நமது திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் அனைவருடைய பங்களிப்பும், ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருடைய ஒத்துழைப்பும், பொதுமக்களாகிய உங்களுடைய ஒரு சப்போர்ட், இது எல்லாமே இல்லைன்னா கடந்த ஆண்டு வந்து நாங்கள் ஒரு வெற்றிகரமான ஒரு ஈவெண்ட் வந்து செஞ்சு முடிச்சிருக்க முடியாது.
ம் ம் ம்.
இந்த ஆண்டு அதே உத்வேகத்தோடு மேலும் அதிக விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக முழு முனைப்போடு செயல்பட்டு இருக்கிறோம். வருகிற அக்டோபர் மாதம் 3, 4, 5 வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்கள் நமது IKF வணிக வளாகத்தில் உள்ள அரங்கத்துல மிக பிரம்மாண்டமா கடந்த ஆண்டை விட ஒருபடி மேல் உங்களுடைய ஆதரவு அதிகமா இருக்கிறதுனால எங்களுடைய பயணமும் அதை தொடர்ந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக குழந்தைகளுக்கான விளையாட்டு அம்சங்கள், ஃபுட் கோர்ட் வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு ஃபுட் கோர்ட், எல்லாம் குழந்தைகளுக்கான விளையாட்டு களம் எல்லாத்தையும் அமைக்கிறோம்.
உள்ளே ஃபுட் கோர்ட்ல, ஃபுட் கோர்ட்டு பிளே ஏரியா ம்
பார்க்கிங் அதே மாதிரி பார்க்கிங் வசதிகள் வந்து ஃபுல்லா செஞ்சு கொடுக்குறோம். இந்த முறை வந்து பொது அமைப்புகளும் வந்து எங்களோட வந்து நிறைய இணைகிறாங்க. மருத்துவ கேம்ப் பண்றதுக்கு கேட்டிருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு வேணுங்கிற இலவச பொருட்கள், கிஃப்ட் கூப்பன் கொடுக்கறதுக்காக நிறைய கம்பெனிஸ் வந்து இப்ப கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த தீபாவளியை வந்து சிறப்பா கொண்டாடணும்.
சிறப்பாக கொண்டாடும். ம்
நமது திருப்பூர் மக்களுக்கு வந்து ஒரு தீபாவளி திருவிழா அப்படிங்கிறது வந்து இந்த தீபாவளி ஷாப்பிங் எக்ஸ்போல வந்து கண்டிப்பா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். மற்ற எக்ஸ்போக்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே வருகிறது. அதற்கும் இதற்கும் உள்ள ஒரு வேறுபாடு என்பது என்னன்னா, இது வந்து முழுக்க முழுக்க கம்பெனி டைரக்ட் சேல்ஸ், அதாவது உற்பத்தி நிறுவனங்கள் நேரடியாக வந்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு இது ஷாப்பிங் எக்ஸ்போங்கிறது இது மட்டுமே. ஸோ நாங்களும் இது போன்ற எக்ஸ்போக்களை மட்டுமே தொடர்ந்து நடத்துவதில் விருப்பம் தெரிவிச்சுட்டு வர்றோம். இந்த ஆண்டு வந்து மக்களுடைய ஆதரவும் உங்களை போன்ற நல் உள்ளங்களுடைய ஒத்துழைப்பும் இருக்கும் வரை கண்டிப்பா பொதுமக்களுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு அமைஞ்சிட்டு இருக்கின்றதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நம்மளுடைய வர்த்தக கண்காட்சி மட்டும் அல்லாமல் வருகின்ற செப்டம்பர் மாதம் ஏற்றுமதியாளர்களுடைய ஏற்றுமதி ஆடைகளை கண்காட்சிப்படுத்துறது ஒரு வகையில ஒரு ஈவெண்ட் மாதிரி பண்ணிட்டு இருக்க மாதிரி ஃபேஷன் ஷோ திருப்பூர்ல முதன் முறையாக ஒரு ப்ராடக்ட் ஷோகேஸ் பண்ணக்கூடிய ஃபேஷன் ஷோ வந்து நமது பாப்பீஸ் ஹோட்டலினுடைய அரங்கில் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 14ஆம் தேதி ஒரு கிராண்ட் ஈவெண்ட்டை வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். அந்த ஈவெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிசைனர் காஸ்டியூம்ஸ் எல்லாம் நம்மளுடைய மக்கள் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். பொட்டிக் ஷாப்ஸ் வச்சிருக்கிறவங்க, நம்மளுடைய கார்மெண்ட்ஸ் ஓன் பிராண்டிங் செய்து வச்சிருக்கிறவங்க, அவங்களுக்கான பொருட்களை வந்து காட்சிப்படுத்துறதுக்கான ஒரு மாடல் ஷோகேஸ், அதற்கான மாடலிங் டீம் வந்து எங்களுடைய நிறுவனமும் என்ஐட் ஃபேஷன் மீடியா நிறுவனமும் ஒருங்கிணைந்து இதை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
இதுல பாத்தீங்கன்னா ஃபேஷன் ஷோக்கான மாடல்ஸ் எல்லாருமே வருவாங்க, குழந்தைகள் மாடலுமே வர்றாங்க. உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் ட்ரெஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்தீங்கன்னா அங்கே ஷோகேஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாம அந்த ஷோகேஸ் செய்த ஆடைகளினுடைய புகைப்படம் போட்டோஸ் வந்து உங்களுக்கு ஷூட் பண்ணி கொடுத்துருவோம். இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியால வந்து உங்களுடைய ப்ராடக்ட்ஸை வந்து நீங்க ப்ரொமோட் பண்றதுக்கு ரீல்ஸ் மாதிரி வீடியோ வேணும். ஸோ அதையுமே நாங்கள் ஷூட் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு விழாவும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அந்த விழாவில் நமது திருப்பூரினுடைய முத்தாய்ப்பான அடையாளமாக இருக்கக்கூடிய பெண் தொழில் முனைவோர்கள் மற்றும் சமூக சேவையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களை வந்து கௌரவிக்கிற விதமா எங்களுடைய எஸ்டீம் ஒண்டர் உமன் அவார்டையும் இந்த வருடத்துல இருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
அருமை அருமை.
அந்த அவார்ட் ப்ரோக்ராம் போக சூப்பர் சிங்கர்ஸனுடைய ஒரு என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராமையும் பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதற்கு எல்லாத்துக்கும் வந்து உங்களுடைய வர்த்தகர்கள் எல்லாருடைய ஆதரவையும் நமது அண்ணனை போன்ற அன்பு உள்ளங்களுடைய ஒத்துழைப்பையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
மிக்க மகிழ்ச்சி. நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்துட்டீங்க. உங்களுடைய அனுபவத்தை எல்லாவற்றையுமே தொழில் வளர்ச்சிக்காக ஒரு அழகாக வடிவமைத்து டெக்ஸ்டைல் தொழில்துறையுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் நிறைய களங்களை அமைக்கிறீர்கள். உங்களுடைய நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைந்து தொழிலும் வளர்ந்து நீங்களும் வளர வேண்டும் அப்படின்ற வாழ்த்துக்களோடு இந்த நேர்காணலை நிறைவு செய்கிறோம்.
நன்றி.
நன்றி நேயர்களே. அவர் சொன்ன எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு தெரியும். அவருடைய நம்பர் டிஸ்பிளேல இருக்குது. நீங்களும் அவரை தொடர்பு கொண்டு தொழிலில் வளர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி.
வணக்கம் நேயர்களே, வணக்கம்.
நன்றி.